சரி சார். இப்போ இந்த உயிர் ஆற்றல்லேருந்து இந்த உணர்வுகள் இருக்கு இல்லையா? இந்த உணர்வுகள் வந்து இறைவனோட மொழி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பெரும்பாலான நேரம் வந்து உணர்வுகளோட இருக்கிறது இல்லை. இந்த உணர்வுகள் வந்து செய்தி நமக்கு வந்துட்டே இருக்கு, நம்ம எப்படி அதை கவனிக்கிறது? சில தீவிரமான உணர்வுகள் மட்டும்தான் நமக்கு தெரியுது. உதாரணத்துக்கு பசி, தாகம் வருது, மற்றபடி வலி, அதே மாதிரி தீவிரமான உணர்வுகளை தான் நம்ம கவனிக்க முடியுது. இந்த இறைவனோட செய்திகள் அந்த உணர்வு மூலமா வருது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இதை வந்து நம்ம கவனிக்க முடியல. இதுல எங்க நம்ம தப்பு பண்றோம், அந்த விஷயங்களை மட்டும் சொல்லுங்க சார்.
அதாவது உணர்வுகள் ரொம்ப மென்மையானது. இவர் சொல்கிற மாதிரி, வள்ளுவர் சொல்கிற மாதிரி, மலரினும் மெலிது காமம்னு சொல்லுவார். அது மாதிரி ஒவ்வொரு உணர்வுகளுமே ரொம்ப மென்மையானது தான். அன்புங்கிறது, பொறுமைங்கிறது, தைரியங்கிறது, மகிழ்ச்சி, ஒரு நேசம், இதெல்லாம் வந்து இயல்பான ஒரு விஷயங்கள். அது எல்லாருக்குமே இருக்குது. இப்போ பக்கத்து வீட்டில் இருக்க ஒருத்தர் வந்து நம்ம கூட சண்டைக்கு அடிக்கடி வர்றாங்கன்னா என்ன காரணங்கிற நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க நம்மகிட்ட பழகணும், பேசணும் விரும்புகிறாங்க. ஆனால் வந்து அவங்களுடைய வாழ்க்கை சூழலில் அவங்க அனுபவித்த அனுபவங்களில் சக மனிதர்கள்ட்ட எப்படி பழகிறோம்னு தெரியாமல் போயிடுது. அதனால தான் வந்து அவங்க ஏதோ ஒரு வகையில் நம்ம கூட பழகணும், பேசணுங்கிறது தான் வந்து அவங்கள்ட்ட சண்டையாக மாறிடுது. கோபமாகவும் வெறுப்பான பேச்சுகளாகவும் இது தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் கத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆகுது. ஒவ்வொரு மனிதனுமே இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாசம்னு சொல்கிறோம். நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு, நம்ம குழந்தைகளுக்கு ஒரு 50 பவுன் 100 பவுன் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இதை சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இது வந்து எங்கே போய் முடியுது? நம்ம சேர்த்து கொடுக்குறவன் இதே மாதிரி பணக்காரனா பணம் உள்ளவனாக தான் பார்க்குறானே ஒழிய நல்ல மனிதர்களை நல்லவங்கள்ட்ட போய் நம்ம குழந்தைங்க வாழணும் அப்படின்னு யாரும் நினைக்கிறது இல்லை. இது மாதிரி ஒவ்வொரு உணர்வுகளும் ஆரம்பிக்கும் போதும் ரொம்ப நுட்பமாக மென்மையாக தான் உருவாகுது. நல்லது செய்யணும், ஒரு அருமையான சூழலை நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு உருவாக்கணுங்கிறது உண்மை, அது தேவை. ஆனால் அதை எப்படி இருக்கணும்? ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை, நிம்மதியான வாழ்க்கையை, நல்ல ஒரு உறவுகளை, நல்ல உறவுகளை நான் பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை தேர்ந்தெடுக்கணுங்கிறது சரியா, அல்லது பணம் உள்ள இடத்த தேர்ந்தெடுக்கணுங்கிறது சரியா? பணம் இருந்தால் எல்லாம் இருந்துடும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம பணத்தை வச்சு எல்லாத்தையும் வாங்கிடலாம்னு நினைக்கிறோம். இது மாதிரி சில தவறுகளை நம்ம தலையில் திணிச்சு வச்சிருக்கு இந்த சமூகம். முன்முடிவுகளை, அனுபவத்தினால் வந்த விஷயங்களை நம்ம தலையில் திணிச்சு வச்சிருக்கு.
இதை தாண்டி நம்ம அந்த நம்மளுடைய மென்மையான உணர்வுகளுக்கு முதலிடம் கொடுத்து அதை கவனிச்சுட்டு வந்து அதை மென்மையாக மேம்படுத்திட்டு வரணும். அதுக்காகத்தான் வந்து அவர் திருமூலர் வந்து அர்ச்சனைன்னு சொல்கிறார். தன்னை அறிந்தவங்க, தன்னுடைய உள்ள இருக்கிற மென்மையான உணர்வுகளை குணங்களை அறிஞ்சவங்க அதை மேம்படுத்தணும் அப்படிங்கிறத தான் அவர் அர்ச்சனை சொல்கிறார். நம்ம நமக்குள்ளே இருக்கிற இயல்பான மென்மையான குணங்களை கவனிக்கணும், முத அதை பயன்படுத்தி பழகணும். ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்லணும்னு நினைப்போம், நல்லது சொல்லணும்னு நினைப்போம். ஆனால் அதை அங்கே வாங்கிக்கிறதுக்கு தான சூழல் இல்லாத போது அது வந்து கோபம் வரும். அப்போ என்னென்னா அந்த புரிதல் நம்மகிட்ட மேம்படணும். நம்மகிட்ட மேம்பட்டால் அங்கே வந்து அவங்கள்ட்ட மென்மையாக அதை எடுத்து சொல்ல முடியும். அந்த புரிதலை நம்ம விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், அங்கே அன்பாக சொல்லணும்னு நினச்சது வந்து எரிச்சலாகவும் கோபமாகவும் மாறிடும். அப்போ அந்த நம்ம வந்து ரொம்ப பழக வேண்டியிருக்கு, வெறும் வார்த்தைகளில் இல்லை. பொறுமைங்கிறது வந்து அவர் நண்பர் ஒருத்தர் சொல்லுவார், இது வடை சொல்கிற மாதிரி பக்குவமாக மாவை உளுந்த ஊற வச்சு அதை முறையாக பக்குவமாக செஞ்சால் தான் அது வரும், இல்லைன்னா அங்கே வடை வராது. அது மாதிரி தான் பொறுமையும் முழுமையாக அது நம்ம தியானத்தோடு நம்ம கவனித்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நம்மளுடைய மென்மையான உணர்வுகள் எல்லாம் எல்லாருக்குமே இருக்குது. யாருமே இந்த கொலை செய்கிறவன் கொள்ளையடிக்கிறவன் கூட இந்த அரசியல்வாதிகளோ அல்லது இந்த பணத்துக்காக எதை வேணால் செய்கிறதுக்கு தயாராக இருக்கவங்க கூட அவன் ஏதோ நல்லது செய்யணும்னு நினைக்கிறான். ஒரு 4 பேருக்காவது நல்லது செய்யணும்னு நினைக்கிறான். குறைஞ்சபட்சம் தனக்காவது ஒரு மகிழ்ச்சி வேணும்னு நினைக்கிறான். இந்த சமூகத்தில் தன்னை யாரும் வந்து திட்டுறது யாரும் விரும்புறது இல்லை. சக மனிதர்கள் எல்லாரும் நம்மளை நேசிக்கணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் அதை பெறுவதற்கான முறைகள் இருக்குது பாருங்கள். அந்த முறைகள் தான் தவறாக இருக்குது. நம்மள்கிட்ட இருக்க கொள்கைகளும் கோட்பாடுகளும் தான் தவறே ஒழிய ஒவ்வொரு மனிதனும் இறைநிலையில் சரியாக தான் இருக்கான். இவன் பயன்படுத்துகிற வழிகள் தான் தவறாக இருக்குது. இவன் வந்து தன்னை கவனிக்கணும், தனக்குள்ளே இருக்கிற உண்மையான இயல்புகளை கவனிக்கணும், அதை மேம்படுத்துறதுக்கான வழிகள், தன்னுடைய உண்மையான தேவை என்னன்னு ஒருத்தன் உணர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மகிழ்ச்சி தான். உலகத்தையே நல்லா வச்சுருக்கணும், ஒரு கூட்டு வாழ்க்கை சமுதாயத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு கம்யூனிசம்ங்கிறது உருவாச்சு. ஆனால் இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த நாடுகளே பக்கத்து நாடுகளே தன்னுடைய கூட இருந்த நாடுகளையே அடிச்சுக்கிட்டு அதை சுரண்டி சாப்பிட்றதா மாறிடுச்சு. காரணம் என்னென்னா, இந்த முதல் அப்படிங்கிற கேபிட்டல் அதுதான் முக்கியம். அதை யார் கையில் இருக்கோ அது வந்து வெற்றி பெற முடியும்னு நினச்சாங்க. ஆனால் அந்த கேபிட்டலுக்குன்னு ஒரு தனி குணம் இருக்குது, அந்த பணத்துக்குன்னு ஒரு தனி குணம் இருக்குது. அது வந்து நம்மளுடைய இயல்பான குணங்களை அழிச்சிருது. அப்போ நம்மளுடைய இயல்பான தேவைகள் என்ன? அன்பு தேவை. சக மனிதர்களோட ஒரு இயல்பான ஒரு ஒத்திசைவு வேணும், சக உயிர்களோட ஒத்து வாழணும், இந்த இயற்கையோட இணைஞ்சு வாழணும். இது வந்து அடிப்படை தேவை. இந்த அடிப்படை தேவையிலிருந்து தான் எல்லாமே உருவாகணும்.
நமக்கு உணவு, உடை, இருப்பிடம் இதெல்லாம் வந்து தேவைதான். அது எல்லாமே இந்த அடிப்படையில் தான் உருவாகணுமே ஒழிய, தனிப்பட்ட முறையில் நம்ம கோடிக்கணக்கில் சேர்த்து வச்சு வெறும் கார் பங்களா இருந்தால் யாராவது ஒருத்தர் நிம்மதியாக வாழ்கிறவங்களை காமிச்சிருவீங்களா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. எல்லாம் பணத்தை வச்சுட்டு ஆடம்பரமாக வேஷம் காட்டுறாங்க. உண்மையான உறவுகளோ நட்போ அன்போ அங்கே இல்லை. ஏன் சொல்லப்போனால் எங்கேயுமே இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு இருக்குது. ஆனால் உண்மையில் என்னென்னா எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லா இடத்துலையும் அன்பு இருக்குது. அதை பயன்படுத்த வழிகள் அதை வந்து நம்ம இன்னும் நல்லா பழகணும். மென்மையாக கொஞ்சம் கவனித்து நிதானம் சிந்திச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து வாழ்வதற்கான முறைகளை நம்ம கற்றுக்குவோம். சக மனிதர்களை நேசிக்கிறது, பிற உயிர்களை நேசிக்கிறது, அது வெறும் வார்த்தை கிடையாது. அது வந்து ஒரு பெரிய தியானம், ஒரு பெரிய படம் போட்டு எடுக்கிற மாதிரி மனித குலத்தையே புரட்டி எடுக்கக்கூடிய விஷயம். அந்த அளவு நம்ம வந்து நம்மளை பக்குவப்படுத்தணும். இல்லைன்னா வந்து சரியாக வராது. நல்லது நண்பர்களே, சொல்லுங்கள். இந்த மெல்லிய உணர்வுகளை வந்து நம்ம கவனித்து அதை மேம்படுத்தணும். நான் சொன்னது புரிஞ்சதா?
ஆ, புரிஞ்சுதுங்கய்யா, புரிஞ்சுதுங்கய்யா.